ஓம் சாய்ராம் ஜ சாய்ராம் என் அன்பு குழந்தையே இல்லை என்று சென்றால் இந்தா என்று அள்ளி கொடுக்கும் என் இஷ்ட தெய்வம் சத்குரு ஸ்ரீ சாய் பாபா ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே நீ மேலும் மேலும் நன்மை செய்து கொண்டும் நாளுக்கு நாள் நல்லவனாக மாறிக்கொண்டும் அன்னதானம் தர்மம் செய்து புண்ணியசாலியாக மாறி வருகிறாய் பூர்வத்தில் புண்ணியம் செய்தவர்கள் சன்மார்க்க வழியில் நடந்தவர்கள் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டியவர்கள் ஆகியவர்கள் இந்த ஜென்மத்தில் என்னை தேடாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்னை வெளிப்படுத்துவதற்காக நான் அவர்களை வழியே சென்று பிடித்து சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல என்னிடம் இழுத்துக்கொள்கிறேன் யார் புண்ணியசாலியோ யாருடைய பாவங்கள் விளக்கப்பட்டு விட்டனவோ அவர்கள் என் வழிபாட்டை எய்துவர் என்பதையும் என்னை தேடி வந்து என் இடத்தில் காலை வைத்ததுடன் அவர்களுக்கு உடனடியாக ஆரோக்கியத்தையும் சேமத்தையும் அருளச் செய்கிறேன் என்பதை உறுதிமொழியாக அறிவித்திருக்கிறேன் என் குழந்தையே வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே எல்லாம் விதிப்படியே நடக்கிறது என்பதையும் நினைவில் வைத்து விதியின் செயல்கள் உன்னை கடந்து போகட்டும் என அமைதியாக ஒரு முட்டையை போல இரு அசையாமல் உணர்வை வெளிப்படுத்தாமல் சூட்டையும் குளிரையும் தாங்கும் முட்டையை தன் நினைவாலும் கண்ணின் பார்வையாலும் உணர்வுள்ள குட்டியாக மாற்றுகிற தாய் ஆமையைப் போல நான் உன்னை மாற்றி எழுந்து பிரகாசிக்க செய்வேன் அன்றைக்கு உன் நிலைமை மிக வேகமாக உயர்ந்து நிற்கும் அதுவரை எனது பிடிக்கொள்ளினி அடங்கியிரு மனதை தைரியமாக வைத்திரு உணவுக்காகவும் முடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதே உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடமிருந்து கேளுங்கள் இவ்வுலக கௌரவத்தை விட்டு விடுங்கள் கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற நீங்கள் முயலுங்கள் உலக கௌரவங்களால் தவறி விடாதீர்கள் இறைவனின் ரூபம் மனதில் ஸ்திரமாக பதிக்கப்பட வேண்டும் புலன் அனைத்தும் மனமும் எப்போதும் இறைவனது வழிபாட்டிற்கே உரித்தாக்கப்பட்டும் வேறு எவ்வித பொருட்களிலும் எவ்வித கவர்ச்சியும் வேண்டாம் உடல் செல்வம் வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனது அலைந்து தெரியாமல் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருப்பதிலேயே மனதை ரசித்திரப்படுத்துங்கள் அப்போது அது அமைதியாகும் அடக்கமாகவும் கவலையற்றும் இருக்கும் வெயில் மழை என அனைத்திலும் உன்னை காக்க ஒரு குடை தேவை அதை போலத்தான் உனக்கு உன் சாய்தேவாகிய நான் வெயில் மழை சூறாவளி என அனைத்திலும் உன்னை தாங்கி காப்பேன் உன்னை விட்டு நான் விலகுவதும் உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையிருப்பேன் உன் மனதிலுள்ள கோபத்தை கொஞ்சம் நீயே யோசித்துப்பார் அதனால் உனக்கு என்ன பயன் அவற்றால் ஏதாவது மாற்ற முடியுமா அல்லது உருவாக்கத்தான் முடியுமா என்று யோசித்து விடையளிக்கும் செயலில் ஈடுபடு உன் வாழ்வில் நீ நினைத்த அனைத்து முன்னேற்றமும் உன்னை வந்து சேரும் நேரம் எது எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே எல்லாம் சரிவர போகிறது உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் நான் உன் சாய்தேவா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்றும் உன் அம்மாவாக உன்னை காத்து பக்கத்தில் இருப்பேன் உனக்கு வெகு நாட்களாக நடக்காமல் இருந்தது இப்போது நடக்கப் போகிறது அதனால் நீ மகிழ்ச்சி அடைவாய் நீ வாழ்க்கையில் போகிறாய் நான் உனக்கு நல்லது செய்ய காத்திருக்கும் போது என் மீது உனக்கு கோபம் எதற்கு முதன் முதலாக நான் உன்னை பிடித்து இழுத்து என்னை வெளிப்படுத்திய போது நிறைய கொடுப்பதைப் போல இருந்தது இப்போது உன்னை நைசாக கூப்பிட்டு உன்னிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டதாக நீ பதற்றப்படுகிறாய் நான் பறிக்காவிட்டால் வேறு யாராவது பறித்து கொண்டிருப்பார்கள் நான் பறித்ததால் உன் வாழ்நாள் முழுவதும் அதை போல பல மடங்கு திருப்பிக் கொடுப்பேன் கர்ம விளைவாக அது வேறு வழியில் அதை நீ இழந்திருந்தால் திரும்ப வருமா யோசித்துப்பார் இன்றைக்கு நீ அனுபவிக்கும் கஷ்டம் அனைத்தும் உனது கர்ம பலன்கள் என்பதை தெரிந்து கொள் அப்படி இருந்தாலும் இன்பம் வருகிறதே அது எப்படி துன்பத்திலும் நீ அனுபவிக்கும் அத்தனை இன்பங்களும் எனது அருளால் வந்தவை என்பதை நீ உணர்ந்து கொள் நீ அமைதியாக ஏறு என் பெயரை சதா காலமும் உச்சரித்து கொண்டரு உனக்கு தேவையானதை செய்ய நான் இருக்கிறேன் கடைசி வரை உன் கூடவே இருந்து துணி செய்வேன் சாயின் அருள் உனக்கு எப்போதும் உண்டு உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் உன் சாயப்பாவாகிய நான் துணை இருப்பேன் அன்பு என்றும் அனாதை அல்ல பாபா என்றும் இல்லை பகுதி இரண்டு நேற்று உள்ள தொடர்ச்சியை என்று பார்ப்போம் பாபா குருவாக உருவாகி குருவருள் பெற்று சீரடியில் வாழ்ந்து வாழ்ந்தார் பல ஆண்டுகள் ஒரு யோகியை போலவே வாழ்ந்த பாபா பிச்சை எடுத்தே சாப்பிட்டார் தனது மகிமையால் நோயுற்றவர்களின் நோயை குணமாக்கினார் பாபாவின் புகழ் சுற்று வட்டாரங்களில் பரவ தொடங்கியது பல ஞானிகள் வந்து பாபாவை சந்தித்தனர் அவர்கள் பாபாவின் தெய்வீகத் தன்மையை தாங்கள் அறிந்ததோடு அதை உலகிற்கும் எடுத்து கூறினார் பாபா தான் தங்கியிருந்த துவாரகமாயி என்னும் மசூதியில் விளக்குகள் ஏற்றி வைப்பார் இரு எண்ணெய் வியாபாரிகள் விளக்கிற்கான எண்ணெய் கொடுத்து வந்தனர் ஒரு நாள் பாபாவின் ஆற்றலை சோதிக்க எண்ணிய அவர்கள் எண்ணெய் தர மறுத்தனர் பாபா தண்ணீரை ஊற்றி விளக்குகள் எரித்தார் இந்நிகழ்ச்சியால் பாபாவின் புகழ் அப்பகுதி முழுவதும் பரவியது பாபாவை தேடி பக்தர்கள் வரத் தொடங்கினர் ராதாகிருஷ்ணமாயி என்னும் பெண்மணி பாபாவின் இருப்பிடத்தை கவனித்துக் கொண்டதோடு உணவும் சமைத்து வந்தார் பாபாவை தேடி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் அனைவரும் வயிறார உண்ணும்படி அந்த உணவை பெருக செய்தார் பாபா தெய்வீக மகிமை நிறைந்த பாபா குழந்தைகளிடம் குழந்தையாகவே நடந்து கொண்டார் சிரிக்க சிரிக்க பேசி குழந்தைகளை மகிழ செய்தார் பாபா பஜனையையும் பாடல்களையும் விரும்பினார் பக்தர்களிடம் பஜனைகளையும் பாடல்களையும் பாடும்படி உற்சாகம் ஓட்டினார் சில வேளைகளில் பாடல்களுக்கு தக்கபடி பாபா நடனம் ஆடினார் ஏழைகளின் துயரங்களை கண்டு மனம் பொறுக்காதவர் நம் பாபா ஒரு தாயை போல ஏழைகளிடம் நடந்து கொண்டார் தொழு நோயாளிகள் மீது அவர் மிகுந்த இரக்கம் கொண்டிருந்தார் அவர்களது உடலிலுள்ள பொங்களை தன் கையாலேயே கழுவி அவர்களுக்கு மருத்துவம் செய்தார் பாபா சாஸ்திரங்களையும் ஐய கற்று உணர்ந்திருந்தார் பகவத்கீதை குர்ரான் போன்றவற்றின் சுலோகங்களுக்கு மிக அற்புதமான விளக்கங்கள் அளித்து பண்டிதர்களை விட வியப்படைய செய்தார் பாபா மதங்களை கடந்து நின்றார் துவாரகமாயி மசூதியில் பாபா என்றும் விற்றிருந்தார் மக்கள் அவரை சாய் மகராஜ் என்று போற்றி கொண்டாடினார் பாபா மக்களுக்கு கூறிய பொதுவான உபதேசம் நிஷ்டா அதாவது நம்பிக்கையும் சபுரி என்கிற பொறுமையுமாகும் தன்னை நாடி வந்த நோயாளிகளுக்கெல்லாம் ஊதி அதாவது உபூதியையே பிரசாதமாக தந்து அவர்களின் நோய்களை நீக்கியவர் பாபா வாழ்வில் பொறுமையும் தன் மீது நம்பிக்கையும் கொண்ட அன்பர்களுக்கு அவர் எப்போதும் திறன் நிற்கிறார் துவாரகமாயில் அன்று பாபாவால் மூட்டப்பட்ட நெருப்பு இன்றும் அணையாமல் இருக்கிறது அந்நெருப்பு குண்டத்திலிருந்து எடுக்கப்படும் உதியே இன்றும் பாபாவின் பிரசாதமாக விளங்குகிறது பாபா தன் பொன்னுடலோடு இப்பூ உலகில் வாழ்ந்த காலத்தில் எண்ணிலடங்காத அற்புதங்கள் புரிந்தார் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் நாள் தன் தூள உடம்பை பிரிந்தார் உதி அழைத்து உபதேசம் செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அருள் புரிந்த பாபா தான் கூறியபடியே தன் சூத உடல் மறைந்த பிறகு பின்னும் இன்றும் அருள் புரிந்து வருகிறார் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கும் பாவங்கள் நீங்க பெற்றவர்களுக்கும் சீரடி சாய்பாபாவை வழிபடும் பாக்கியம் கிடைக்கிறது உலகம் முழுவதும் இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக சாய்பாபா இருக்கும் இடம் நோக்கி வருகிறார்கள் சீரடி மண்ணை மிதித்தவர்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகுகிறது அவர்களது மனக்கவலைகள் மறைகின்றன அவர்கள் குடும்பங்களில் மகிழ்ச்சி பெறுகிறது ஆனந்தம் பொங்குகிறது இன்று லட்சோப லட்ச குடும்பங்களில் சீரடி பாபா ஆனந்தத்தை பொங்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அவர் பயன்படுத்திய பொருட்கள் பாபா பயன்படுத்திய எல்லா பொருட்களுமே முக்கியத்துவம் பெற்றுவிட்டன அவைகளை ஆண்டவனின் காணிக்கைகளாக மக்கள் கருதுகின்றனர் தமது வயலில் விளைந்த கோதுமையில் ஒரு மூட்டையை பாலாஜி படல் நிவாஸ்கர் என்ற பக்தர் பாபாவிற்கு தருவார் அதன் நினைவாக ஆண்டுதோறும் புதிதாக ஒரு மூட்டை கோதுமை வாங்குகிறார்கள் அதனை கண்ணாடி பீரோவில் வைக்கிறார்கள் கோலம்பா என்ற ஒரு மண்பானை பாபா பிச்சை எடுத்து வந்த உணவை அதில்தான் போட்டு வைத்தார் அச்சிய பாத்திரமாக விளங்கிய அந்த மண்பானையும் சீரடியில் இப்போதும் இருக்கிறது பாபாவுடன் வாழ்க்கையில் தொடர்பில் அவருடன் ஒன்றுவிட்ட முக்கியமான சீடர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள் மகள் சபாதி தாஸ்கனு மகராஜ் நாராயண கோவிந்த சந்த்ரோகர் ஹரி சீதாராம் தீக்ஜித் ஸ்ரீ உபாசானி பாபா கபர்தே அன்னா சாகிப் தபேல்கர் ஆகியோர் அவர்கள் நரசிம்ம சுவாமிஜி இன்றைக்கு நாடு முழுவதும் சாய்பாபாவின் தத்துவம் தலைத்தோங்கவும் சாய்பாபா வழிபாடு சிறப்புற்று நிகழவும் வழிவகுத்தவர் தமிழகத்தைச் சேர்ந்த பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்களாலே ஆவார் அகில இந்திய சாய் சாம்ராஜ்யத்தை நிறுவி அதன் மூலம் நாடு முழுவதும் பாபாவின் தத்துவம் பரவிட உழைத்தார் சாய்பாபா சமாதி அடைந்து பல வருடங்களுக்கு பிறகு நாடு முழுவதும் பயணம் செய்து அவருடைய வரலாற்று பற்றிய விஷயங்களை திரட்டி அவற்றை சிவப்படை தொகுத்து நாட்டுக்கு வழங்கிய பெருமையை அமரர் நரசிம்ம சுவாமிஜியை சேரும் நாமும் எப்போதும் சாய்பாபாவை வணங்கி வந்தால் எந்த ஒரு கவலையும் இன்றி நிம்மதியாக இருக்கலாம் உங்களால் முடிந்தால் ஒரே ஒரு முறையாவது சீரடிக்கு சென்று பாவரை தரிசித்து வாருங்கள் உன் பயணம் தொடரும் என்ன இது கப்பல் கவிந்தது போல சோர்ந்து விட்டாய் இந்த சோதனை தடை தோல்வி கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக்கூடிய செயலா என்ன இன்று மண்டையை பித்து எடுக்கும் விஷயம் இன்றோ நாளையோ கடந்து போகும் நாளை வேறொரு விஷயத்தில் கவனம் செலுத்துவாய் இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்திருப்பது மிகவும் தவறு போகிற நிகழ்வுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம் எழுந்திரு அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கரை சேர்க்கப் போகிறேன் எழுந்து வா உனது பயணம் வெற்றி பயணம் இது தொடரும் உன் அப்பா நான் சொல்கிறேன் என் பேச்சை நீ கேட்க மாட்டாயா முதலில் உன் மனதை அடக்கு மனம் தடுமாறுகிறது எப்போதும் அலைப்பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை தீட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூடி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போலவும் அடிப்பது போலவும் நம் மனம் அலைப்பாய்ந்தபடியே இருக்கும் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்கள் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை நீ அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும் கண்களை மூடி அமைதியாக இருங்கள் நடந்த நிகழ்வுகளை முடியவரை மறக்க பாருங்கள் கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டுச் சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும் அதையே நினைத்து கொண்டிருந்தால் உங்கள் மனம்தான் பாழாகி போகும் தேவையில்லாத கோபம் வரும் அதை பற்றியே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீரானால் என் நாமத்தை ஒரு ஐந்து தடவை மட்டும் சொல்லிப்பார் மற்றவற்றை நான் பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் உன் மனம் அந்த ஐந்து நிமிடத்திலேயே மனம் அமைதியடைந்து சாந்தி நிலவும் உங்கள் வேலையை நீங்கள் பின்தொடர்வீர்கள் நான் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துகிற விஷயத்திற்காக காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ வேண்டாம் ஒழுக்கமாக அடக்கமாக பண்புடன் நடந்து எனது கட்டளைகளுக்கு கீழ்படிவதை கடமையாகவும் தர்மமாகவும் நினைத்து உறுதியுடன் செயல்படு நான் என் தாசன் மூலம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் இருக்கும் பொருளில்லாத வார்த்தைகளை தான் நான் பேசுவதில்லை அனுபவங்கள் பக்குவப்படுத்த வேண்டும் அதை சரியாகவே செய்கிறேன் அப்படி இல்லாவிட்டால் எனக்கு இத்தனை பக்தர்கள் நாள்தோறும் உருவாகியிருப்பார்களா கொஞ்சம் யோசித்து பார் கடல் அலை போல ஆயிரம் பக்தர்கள் பல்லாயிரம் பக்தர்கள் பல லட்சம் பக்தர்கள் பல கோடி பக்தர்கள் எனக்காக உருவாகியிருக்கார்கள் என்னை கரை சேர்ப்பாய் என்ற நம்பிக்கையோடு என்னை முழுமையாக நம்பியிருக்கிறார்கள் அவர்களுக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்னை நம்பியிருக்கும் பக்தர்களுக்கு நான் இதை செய்ய மாட்டேனா பாபாவே எல்லாமே நீங்கள்தான் என்று எனது வாழ்வில் நடப்பவை அனைத்தும் உங்களின் எண்ணத்தின்படியே எனக்கு நடக்க வேண்டும் என்று தன்னை பாபாவிடம் ஒப்படைத்த என் பக்தர்களுக்கு பாபா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுக்க ஆயத்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன் சரியான நேரத்தில் தங்களுக்கு வழங்குவேன் அதுவரையிலும் பாபாவின் மேல் நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திருங்கள் பாபா தம் பிள்ளைகளை விட்டு இமிப்பொழுதும் நான் நகர மாட்டேன் என் பிள்ளைகளே என்னுடைய கண்கள் என் கண்களை நானே குத்தி விடுவேனா என் கண் எனக்கு முக்கியமில்லையா என் கண் இருந்தால்தான் நான் உங்களை பார்க்க முடியும் அதனால் என் பக்தர்கள் எனக்கு மிகவும் முக்கியம் நீங்கள் என்னுடைய கண்கள் என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள் உங்களுக்கு என்ன தேவை என்பதை நான் என் கண்களால் பார்த்து பார்த்து செய்து வருகிறேன் ஆகையால் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் கிடைக்கும் நீ என்னை கரை சேர்ப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே என்னுடைய கதைகளை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் கடைபிடியுங்கள் உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும் கர்மவினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசிந்துவிடும் என் அனுகிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும் எப்போதும் என் மேல் நம்பிக்கை கொண்டு நல்ல விதையை விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாருமில்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன தானம் செய்தது வீண் போகாது ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது உதவி வீணாகாது நல்ல சொற்கள் வீணாகாது அன்பும் வீணாகாது தேவை நேர்ந்த போது அதிக பலனை இக்குணங்களே அந்த இறைவனின் வடிவத்தில் பிரதச்சியம் இப்படி சேர்த்து வைத்தது எதுவோ அது மட்டுமே ஜீவர்களுடன் வரும் உயர்ந்த கதியை நல்கும் ஆகையால் பிரம்ம ஞானத்தினால் பெரும் பிராப்தியை இவ்விதமாகவும் பெற முடியும் என் சொற்களை மறந்து விடாதீர்கள் நான் உங்களுக்கு சொல்வது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்காகவும் உன் குடும்பத்துடைய நல்லதுக்காகவும் உன் வம்சாவளியின் நல்லத்திற்காகவும் மட்டுமே சொல்கிறேன் என்பதை மனதில் இருத்தி கொள்ளுங்கள் பாபாவை குறிப்பிட்ட ஆலயத்தில் மட்டுமே மிகவும் விசேஷமான சக்திகள் கொண்டவராக உருவகப்படுத்தப்படுவது மேலும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை பாபாவிடம் எடுத்து கூறும் பிரதிநிதிகள் போன்ற மனப்போக்கில் பலர் ஈடுபடுகிறார்கள் உண்மை அதுவல்ல எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லோருடைய வேண்டுதல்களும் துயரங்களும் பாபா சாய்க்கிறார் பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார் எல்லாவற்றிற்கும் மேலாக பாபா தமது பக்தர்களை தமது சொந்த குழந்தைகள் போல சிசுக்கள் போலவே நேசிக்கிறார் நேசித்தும் வருகிறார் ஒரு சமயம் பாபா ஒரு குழந்தையை சுட்டிக்காட்டி இக்குழந்தை தூங்கும் போது நாம் அறையில் இருக்க வேண்டும் வில் திரிந்து கவனித்து கூறினார் பக்தர்களின் பால் பாபாவின் அக்கறை அத்தகையது எப்போதுமே பாபா தமது பக்தர்களின் பின்னாலேயே இருந்து பக்தர்களை தாங்கி வருகிறார் இதுவே உண்மை இதில் முழு நம்பிக்கை கொள்ளுங்கள் இந்த உண்மையை கிரகித்து கொள்ளும் உங்களது மனதில் அச்சம் கவலை எதுவும் இல்லாமல் போகும் நான் எங்கு இருக்கிறேன் நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்களிடையேயும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கிறேன் நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கும் உட்பட்டவன் அல்ல நான் எங்கும் வியாபித்திருக்கிறேன் கடவுள் மனித உறவில் அவதரிப்பது மனிதன் எளிய முயற்சியாலேயே சிறந்த பலனை அடைய ஏதுவாகிறது ஆகையால் மனிதர்கள் கலியுகத்தில் மிக மிக அதிர்ஷ்டம் செய்தவர்கள் நினத்த மாத்திரத்திலேயே ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் அருளானது உடனே கிடைத்துவிடும் மனிதன் கலியுகத்தில் வழி தவறி தவறான பாதையில் செல்ல பல்வேறு வழிகள் உள்ளன ஆனால் அவற்றைப் போலவே இருமடங்கு வழிகள் ஸ்ரீ சாய்பாபாவின் கிருபையை அடையவும் உள்ளன இதுதான் சத்தியமான உண்மை நாமஸ்மரணம் சாய் சத்சரிதம் பாராயணம் மற்றும் பல செயல்களும் ஸ்ரீ சாயியின் தொடர்பை நம்முடன் ஏற்படுத்தும் இவ்விதமாகவே எல்லாவித பக்தர்களின் பாவச் செயல்களும் தீவினைகளும் ஸ்ரீ சாயின் சைத்தன்யத்தை அடைகின்றன சாயிடமிருந்து புண்ணியங்களும் நல்ல அதிர்வாலைகளும் அவரை பக்தர்களை சென்றடைகின்றன பாபாவே எல்லாமே நீங்கள்தான் என்று அவரிடம் நாம் சரணகதி அடைந்து விட வேண்டும் நம் வாய் திறந்து எதுவும் சொல்ல வேண்டிய என்று அவசியமில்லை எல்லாவற்றையும் அவரே தெரிந்து கொள்வார் நீங்கள் மட்டும்தான் பாபா எங்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரே ஒரு முறை சொல்லிவிடுங்கள் மற்றவற்றை அவர் பார்த்து கொள்வார் நீங்கள் எப்போதும் கவலையில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள் எனது வாழ்வில் நடப்பவை அனைத்தும் உங்களின் எண்ணத்தின்படியே எனக்கு நடக்க வேண்டும் என்று தன்னை பாபாவிடம் ஒப்படைத்தவருக்கு பாபா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுக்க ஆயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பார் சரியான நேரத்தில் தங்களுக்கு வழங்குவார் அதுவரையிலும் பாபாவின் மேல் நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திருங்கள் பாபா தம் பிள்ளைகளை விட்டு இமை பொழுதும் விட்டு பிரியமாட்டார் எப்போதும் நம்முடனே இருப்பார் நீங்கள்தான் பாபாவிடம் சொல்லிவிட்டீர்களே எல்லாமே நீங்கள்தான் பாபா என்று ஓம் சாய்ராம்